ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் கடந்த மாதம் வரை ஏழிலே இருந்தார். ஏழிலே இருந்தது நன்மைதான். நேரடியாக உங்களுடைய ராசியை பார்த்தார். இந்த மாதம் அவர் எட்டிலே மறைந்திருக்கிறார். எட்டிலே மறைந்தாரே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் ஆட்சியோ உச்சமடைந்தால் மறைவு தோஷம் இல்லை. அந்த அளவிலே அவர் உச்சமடைந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பார்ப்பதினால் அவர் ஸ்தான பலத்தோடு இருப்பதினால் நிச்சயமாக ஒன்றாம் வீட்டினுடைய பலன் எந்த வகையிலும் உங்களுக்கு குறையாது. அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படலாம். சற்று காலதாமதம் ஆகும். ஒரு வேளை ஒரு முறை முயற்சி செய்து முடியாமல் மறுமுறை முயற்சி செய்தால் வெற்றி அடையும். இதுதான் எட்டிலே அடைந்த பலனே தவிர முற்றிலுமாக நிச்சயமாக தோல்வியோ ஏமாற்றமோ வராது. காரணம், அவர் ஆறு எட்டு பன்னெண்டிலே மறைந்து நீசமோ பகையோ ஸ்தான பலத்தை இழந்திருந்து மற்றவருடைய பாவருடைய சம்பந்தப்பட்டிருந்தால்தான் அப்படிப்பட்ட பலன்களும் பயமும் உண்டாகும். அவர் வலிமையாக உச்ச பலத்தோடு இருப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் கடந்த மாதத்தை காட்டிலும் கூடுதலான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தன யோகத்தையும் குறிப்பாக பணத்தையும் கட்டாயம் தரும் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக நம்பலாம். ஆக சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய தீவிரமான முயற்சியையும் உழைப்பையும் நீங்கள் முன்னிறுத்துங்கள். மிக பெரிய வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு கட்டாயம் உச்சத்திற்கு கொண்டு போவார் என்று நம்பி நீங்கள் செயல்படுங்கள். அந்த நம்பிக்கை பெரிய வெற்றியை கட்டாயம் கொடுக்கும் என்பது ஒன்றாம் எட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சனி பகவான். அவர் நான்கில் இருக்கிறார். எட்டிலே உச்சமடைந்த குரு பகவானுடைய சுப பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி சனிக்கும் கிடைப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக என்று சொல்வார்கள். நான் நினைத்தேன் நீங்கள் வந்தாய், இப்பொழுதுதான் உங்களுக்கு ஃபோன் செய்யலாம் என்றேன் என்று இப்படி பல விஷயங்கள் நம் நம்மளுக்குள்ளே நடக்கும். அப்படிப்பட்ட பலனாக நீங்கள் முயற்சி என்று பணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்தாலே உங்கள் முயற்சி என்று மனதில் எண்ணுவதற்குள்ளே அந்த முயற்சி வெற்றி அடைந்துவிடும். பண விஷயத்தை காரணம் ரெண்டாம் வீட்டிற்கும் குரு பார்வை, ரெண்டாம் வீட்டு அதிபதி சனிக்கும் குரு பார்வை. பணம் பல வகையில் வரும். பணத்தை முழு மூச்சோடு முழு உழைப்போடு சம்பாதிக்கின்ற எண்ணம் உடையவர்களெல்லாம் இந்த மாதம் அந்த பணத்தை நீங்கள் கட்டாயம் அடைந்தே தீர்வீர்கள். எந்த காலத்திலும் மனதால் மட்டும் முயற்சி செய்து சோம்பேறியாக இருப்பவர்களுக்கு எந்த காலத்திலும் எந்த கிரக பலனும் எந்த நேரத்திலும் உதவி பண்ணாது. உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் வரும். மற்றபடியாக ஒரு சிலருக்கு வேண்டுமானால் குருட்டு அதிர்ஷ்டத்தால் யாரோ கோடியிலோ லட்சத்திலோ ஒருவருக்கு வரலாம். மீதி அத்தனை பேருக்குமே உழைப்பு தான் மூலதனம். அந்த உழைப்பை நீங்கள் போடுங்கள். இந்த மாதம் மிகப்பெரிய தொகை பணம் உங்களுடைய முயற்சி அத்தனையும் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பொன்பொருள் வாங்கக்கூடிய யோகங்கள், ஆபரணங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்று இரண்டாம் வீட்டில் எண்ணற்ற எக்கச்சக்கமான எண்ணற்ற சுப பலன்களே காத்திருக்கிறது. மகிழ்ச்சி, சந்தோஷம், அறுசுவை உணவு, விருந்து, விசேஷங்கள், நண்பர்கள் என்று எல்லா விதமான நன்மைகளும் கூடுமான அளவுக்கு நல்லதே நடக்கும். சொந்த ஜாதகமும் சாதகமாக இருந்தால் சொல்லவே தேவையில்லை. பெரிய உச்சத்தை பணம் மூலமும் செல்வாக்கு மூலமாகவும் உங்களுடைய சொல்வாக்கின் மூலமாகவும் கட்டாயம் அடையலாம். அதனால் ரெண்டாம் இடம் சாதகமாக இருப்பது என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் சனி பகவான். அவர் நான்கிலே குரு பார்வையை வாங்குகின்றார். மூணிலே ராகு இருக்கிறார். எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றி, வெற்றி, வெற்றி. சகோதர வகையில் முழு நன்மை, நண்பர்களுடைய ஆதரவு, பயணங்கள் வெற்றி. வெளிநாடுகளிலும் இருந்து வெளியூர்களில் இருந்தும் கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு இனிமையான வெற்றி செய்தி கட்டாயம் வரும். பலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் கூடுமானளவுக்கு வெளியூர் பயணங்களாகவும் இருக்கலாம், சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம். ஆக எடுத்து எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி அடையும். மூணிலே இருக்கக்கூடிய ராகு மூணாம் வீட்டு அதிபதிக்கு குரு பார்வை கிடைப்பதனால் நிச்சயமாக உங்கள் முயற்சியெல்லாம் வெற்றி அடையும். இந்த மாதம் கடந்த காலத்தில் நின்று போன காரியங்களுக்கு கூட நீங்கள் முழு மூச்சாக உழையுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். தான் வீட்டிற்கு ஐந்தில் இருந்து நாளிலே இருக்கக்கூடிய சனியையும் சேர்த்து அவர் வீட்டை பார்க்கின்றார். உடல் ஆரோக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, தாயினுடைய உடல்நிலையில் முன்னேற்றம், தாயின் மூலமாக ஆதாயங்கள், தாயின் மூலமாக லாபங்கள், குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனங்கள், பணம், பேர், பணம், சொத்து பத்துக்கள், எல்லா விதமான உதவியும் தாயின் மூலமாக பெண்களுக்கு கிடைக்கும். நாளிலே சனி இருப்பதால் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், புதிய வாகனங்களை வாங்குவது, புதிய சொத்து சுகங்களை வாங்குவது, அதற்காக கடன் வாங்குவது என்று நாலாம் வீட்டின் மூலமாக எண்ணற்ற நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக பிரகாசமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. கல்வியிலும் அவர்கள் சாதனை படைப்பார்கள். காரணம், நான்காம் வீட்டிற்கும் புதனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் கொடுத்து வைத்தவர்கள் படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த காலத்தை மேலும் சாதகமாக கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாய் அவர் பன்னெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ராசி ராசிக்கு அவர் பன்னெண்டிலே, ராசிநாதனுக்கு அவர் ஐந்திலே. ஆக மறைந்தார் என்ற கவலைப்பட தேவையில்லை. குரு பகவானுடைய பூ பரிபூர்ணமான பார்வையை அவர் வாங்கி இருப்பதினால் நிச்சயமாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். உங்கள் மனதில் உள்ள ஆசைகளும் கவலை ஆசைகளும் நிறைவேறும், கவலைகள் கடந்து போகும். பிள்ளைகள் தான் வீட்டிற்கு எட்டிலே மறைந்திருப்பதால் பிள்ளைகள் வகையில் அத்தனையும் சுப விரயங்களாக ஆகும். ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எதிர் பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலேயும் ராசிக்கு பன்னெண்டிலேயும் மறைந்தாலும் ராசிநாதன் குருவுக்கு மறையாமல் குரு பகவானுடைய போர் பூர்ண பார்வையை அவர் வாங்குகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் ஒரு நாள் மட்டும் பத்தில் நீசமடைந்த பிறகு பதினொன்றில் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே ஆட்சி பெற்றிருப்பதால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. பிள்ளைகள் வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் ஒரு சில சுப விரயங்கள் வருமே தவிர வீண் விரய செலவுகள் வராது. அதற்கு காரணம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆறாம் வீட்டை பார்ப்பதே அதுக்கு முழு மூல காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு குடைவர் புதனாகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே செவ்வாயுடன் இருக்கிறார். அவரை எட்டிலே ஆட்சி உச்சம் பெற்ற குரு பகவான் பார்வை செய்வதனாலும் களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் நிச்சயமாக தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைஞ்சு மறைந்து விட்டாரே என்ற கவலை பட தேவையில்லை. ராசிநாதனுடைய குரு பார்வை இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் அற்புதமான இணைப்பும் தாம்பத்திய சுகமும் ஒற்றுமையும் மேலோங்கும். பயணங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ பன்னெண்டிலே இருந்து குரு பார்வை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சேர்ந்தே போகலாம், அல்லது தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு உருவாகலாம். ஆனால் ஒற்றுமை எந்த வகையிலும் பாதிக்காது. சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் அந்யோன்யம் அதிகமாக பெருகும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியமும் இந்த மாதம் கூடும். ஏழாம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. குறிப்பாக கூட்டுறவு முறையில் தொழில் செய்கின்றவர்களுக்கும் அரசாங்க ஆதரவை தேடுகின்றவர்களுக்கும் அடிக்கடி பயணங்கள் செய்கின்றவர்களுக்கும் எல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த ஏழாம் வீட்டின் மூலமாக பல வெற்றிகளும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். கணவன் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ புது சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும். ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். எட்டிலே குரு உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக அண்டாது. அவர் ராசிநாதன் என்பதினால் அதற்கு பா அதற்கு மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தி, பணம் உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய கடந்த கால உழைப்புக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் தகுந்தால்போல் அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் பணம் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டமாக எட்டாம் வீட்டின் மூலமாக பலருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் பணம் வரலாம். இந்த ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கிறார். பதினொன்று ஒன்பதிலே கேது. மாத பிற்பகுதியில் அவர் பன்னெண்டிலே செல்கின்றார். அங்கு செவ்வாயுடன் இருக்கிறார். தற்காலிகமாக புதனும் சேர்வார். அது தர்ம கர்மாதி யோகமும் அமையும். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு மாத பிற்பகுதியில் கிடைப்பதினால் மிக பெரிய அளவிலே ஒன்பதாம் வீட்டின் மூலமாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான நன்மைகள் கட்டாயம் ஏற்படும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தந்தையின் பிதுர்ராஜ சொத்துக்களும் வரலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். அதே வேளையில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருப்பதினால் தந்தையின் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படலாம். வீண் விரய செலவுகள் ஏற்படாது, அத்தனையும் சுப விரயங்களாக ஏற்படும் என்பது நினைவில் கொள்க. பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் புனித ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வ தரிசனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கலாம். ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பணமோ பேரோ புகழோ அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் ஒன்பதாம் வீட்டு அதிபதியை சூரியனை குரு பார்ப்பதனால் நிச்சயமாக உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பத்துக்குடையவர் புதன். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருப்பது பல குறைவுதான் இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதினாலும் அவர் உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவர் என்பதினாலும் குருவினுடைய பார்வையால் நிச்சயமாக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான வளர்ச்சியை நோக்கி செல்லும். உடல் நலத்தில் மட்டும் கூடுதலான அக்கறை சேவை, அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் லாபங்கள் எந்த வகையிலும் குறையாது. பயணங்கள் நிச்சயமாக உண்டாகும். பன்னெண்டில் இருப்பதினால் வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ உள் உள் உள்நாடு பயணங்களோ உள்ளூர் பயணங்களோ கூட அதிகமாக தொழிலதிபர்களுக்கு அமையும். பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக இடமாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பிடிக்காத இடங்களிலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்கு அவர் பன்னெண்டிலே செல்வது மட்டுமில்லை, பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதும் ஒரு காரணமாகும். இருந்தாலும் தற்போ தற்காலிகமாக நீங்கள் பணியில் இருப்பவர்கள் அந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் அதிக முன்னேற்றமான மாற்றமாக அமையும் என்பது நினைவில் கொள்க. பணியில் அரசாங்க பணியோ தனியார் பணியிலோ ஒரு சில இடைஞ்சல்கள் வரலாம். இருந்தாலும் நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். அதனால் எதிர்காலத்தில் பெரிய நன்மை உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன் அவர் ஒரு நாள் மட்டும் பத்திலே நீசமடைந்து மறுநாள் பதினொன்னிலே ஆட்சி பெறுவார். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரும். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் பெரிய நன்மைகளும் உண்டாகும். உங்களுடைய தீராத பிரச்சனைகளெல்லாம் தீர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எந்த பிரச்சனையோ, பண பிரச்சனையோ, உடல்நிலையோ, சொந்த பந்தங்கள் வகையிலையோ, நட்பு வகையிலையோ, ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களிலோ அவரவர்கள் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கலாம். பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு விடிவும் விமோச்சனமும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நியாயத்தை கட்டாயம் தருவார். உங்கள் மனதில் உள்ள அபிலாஷைகள் ஆசைகளும் நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. பதினொன்றிலே உள்ள சுக்கிரன் இருப்பதனால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களிடத்தில் சர்வ ஜாக்கிரதையாகும். முன்பின் தெரியாத பெண்களிடத்தில் அளவோடு பழக வேண்டும். பெண்களும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்பது எச்சரிக்கை. பதினொன்றில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தேவையற்ற குணக்கேடான ஒரு சிலரிடத்தில் பழகக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதனால் உங்களுக்கு எதிர்காலத்தில் நட்டமும் ஏமாற்றம் வரும் என்பது நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் குருபகவானுடைய பார்வையோடு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவிரயங்கள் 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 குடும்ப தேவைகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஆக தனுசு ராசிக்காரி தனுசு ராசி ஆண் பெண் இருவருக்கும் ராசிநாதன் பன்னெண்டு எட்டிலே மறைந்து விட்டாரே என்ற கவலை தேவையில்லை. அவர் உச்சமடைந்து உங்களையும் உச்சத்திற்கு கொண்டு போவார் என்பதே உண்மையாகும்.